சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஹனியே கொலை இஸ்ரேலின் உளவுத்துறை ஈரானுக்குள் ஊடுருவியதற்கான சான்று ஆய்வாளர் தெரிவிப்பு. எதிர்த்தாக்குதலுக்கு இஸ்ரேல் மிக உயர்ந்த தயார் நிலையில் உள்ளது, நெதன்யாகு தெரிவிப்பு. பத்திரிகையாளர்களை கொல்வதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ஐநா வலியுறுத்தல். ஹனியே கொலை அமெரிக்காவை போருக்கு இழுக்கும் அபாயம் உள்ளது என்று சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். இஸ்ரேல் மீதான அக்டோபர் ஏழு தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கிற்கு படைகளை அனுப்பிய போதும் காசா மீதான போரின் தொடக்கத்தில் டெல் அவிவுக்கு ஆதரவாக அமெரிக்கா தனது இலக்குகளை காசாவில் நிலைநிறுத்தியதும் போர் நிறுத்தம் மற்றும் பிராந்திய விரிவாக்கம் என்று பகிரங்கமாக கூறப்படுகின்றது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்யும் நாடுகளில் அமெரிக்காவும் ஒன்றாகும். ஆனால் அதன் நட்பு நாடான இஸ்ரேல் அந்த பேச்சுவார்த்தையை கடினமாக்குகின்றது. குறிப்பாக தெஹ்ரானில் கமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் பெய்ரூட்டில் கிஸ்புல்லாவின் மூத்த தளபதி புவாட் ஹீக்கர் ஆகியோரின் வெட்கக்கேடான படுகொலைக்கு பிறகு பெரிய போர் மத்திய கிழக்கில் ஏற்பட்டால் நிச்சயம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்பாக களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஜூலை பதிமூன்று அன்று காசாவில் கமாஸ் ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டார் என்பதற்கு நிச்சயமான ஆதாரம் கிடைத்ததாக இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கான் யூனிஸின் அருகே டெய்ப் கொல்லப்பட்டதாகவும் இதனை அறிக்கை கமாஸ் உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை என டேனியல் ககாரி தெரிவித்தார். தாக்குதலுக்கு சில வாரங்களுக்கு பிறகு டெய்ப் கொல்லப்பட்டதை ராணுவம் ஏன் உறுதிப்படுத்தியது என்று கேள்வி எழுப்பிய ககாரி, கடந்த வாரங்கள் முழுவதும் விவரங்கள் வெளிவந்தன என்றார். கமாஸ் ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதாக கூறப்படும் நூறாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள பாதுகாப்பான வலயமான அல் மவாசி பகுதியில் நடந்த இந்த தாக்குதலில் குறைந்தது தொன்னூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் கமாஸின் முக்கிய ராணுவ தளபதி டெய்ப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலின் கூற்று உறுதிப்படுத்தப்படவில்லை என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. டெலிகிராமில் ஒரு பதிவில் கமாஸ் உறுப்பினர் ஹிஸ்லாத் அல்ட்ரக் கடந்த மாதம் டெய்ப்பை கொன்றதாக இஸ்ரேலிய கூற்றுக்கு எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை என்று கூறுகின்றார். கஸ்லாம் தலைவர்களில் யாரேனும் ஒருவர் தியாகி என்பதை உறுதிப்படுத்துவது அல்லது மறுப்பது கஸ்லாம் படைப்பிரிவின் தலைமை மற்றும் இயக்கத்தின் தலைமைத்துவத்துக்கு உட்பட்டது என்று அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவர் அறிவிக்காதவரை ஊடகங்களில் அல்லது வேறு எந்த தரப்பினாலும் வெளியிடப்பட்ட எந்த செய்தியையும் உறுதிப்படுத்த முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பெய்ரூட் மற்றும் தெஹ்ரான் தாக்குதலை தொடர்ந்து பதிலடி கொடுக்கப்படும் என்ற எதிர்ப்புகளுக்கு மத்தியில் எந்தவொரு சூழ்நிலைக்கும் தற்காப்பு மற்றும் தாக்குதலுக்காக இஸ்ரேல் மிக உயர்ந்த அளவில் தயார் நிலையில் உள்ளது என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். மேலும் எந்த அரங்கில் இருந்தும் எங்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு செயலுக்கு நாங்கள் மிக கடுமையான விலையை செலுத்துவோம் என்று அவர் கூறினார். எக்ஸில் வெளியிடப்பட்டு நெதன்யாகுவின் கருத்துக்கள் இஸ்ரேலிய ராணுவத்தின் ஹோம் ஃப்ரண்ட் கமாண்ட் தலைவர் ட்ரபி மிலோ, தேசிய அவசர நிலை ஆணையத்தின் தலைவர் ஜோரம் லாரெடோ மற்றும் உள்துறை அமைச்சர் மோசே அர்பல் ஆகியோருடனான சந்திப்பின் போது வெளியிடப்பட்டது. இதனிடையே கனியே கொல்லப்பட்டது இஸ்ரேலின் உளவுத்துறை ஈரானுக்குள் ஊடுருவியதற்கான சான்று ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெஹ்ரானில் கமாஸின் இஸ்மாயில் கனியே மற்றும் பெய்ரூட்டில் கிஸ்புல்லாவின் புவாட் ஷீக்கர் படுகொலை செய்யப்பட்டமை ஈரான் நாடுகளில் இஸ்ரேலின் இருக்கக்கூடிய உளவுத்துறை சேகரிப்பு முயற்சிகளை அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று அல் ஜசீராவின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா கூறுகின்றார். ஈரான் பிராந்திய நட்பு நாடுகளின் பெரிய வலையமைப்பை பராமரிக்கின்றது. இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராகவும் ஹெஸ்புல்லாவிற்கு எதிராகவும் ஒரு பெரிய உளவுத்துறை மற்றும் தந்திரோபாய வெற்றியை அடைந்துள்ளது என்று அவர் கூறினார். மேலும் அத்தகைய நடவடிக்கைகளுக்கு தேவையான உளவுத்துறை சேகரிப்பு மூலோபாய தாக்குதலில் இஸ்ரேலின் திறனுக்கு ஒரு சான்று என்று அல் ஜசீராவின் மூத்த அரசியல் ஆய்வாளர் கூறினார். மறுபுறம் பத்திரிகையாளர்களை கொல்வதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ஐநா வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையரின் ஐநா அலுவலகம் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு காசாவில் பொதுமக்கள் மீதான ராணுவ நடவடிக்கைகளில் தாக்கத்தை குறைக்கவும் மற்றும் பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுவதை நிறுத்தவும் அதன் அழைப்புகளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. நேற்று அல் ஜசீராவின் இஸ்மாயில் அல்கோல் மற்றும் ஒளிப்பதிவாளர் ட்ரமி அல் ட்ரிபி ஆகியோர் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் தங்கள் கார் மீது கொல்லப்பட்டதற்கு எதிர்வினையாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. O H C H R ஊடகவியலாளர்கள் பொதுமக்கள் என்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் அவர்கள் நேரடியாக போரில் பங்கேற்காத பட்சத்தில் தாக்குதலில் இருந்து பாதுகாக்கப்படுவார்கள் என்றும் ஊடகவியலாளர்களை வேண்டுமென்றே கொலை செய்வது போர்க்குற்றம் என்றும் O H C H R மீண்டும் வலியுறுத்துகின்றது. சர்வதேச ஊடகவியலாளர்களை நுழைய இஸ்ரேல் அனுமதிக்காத காசாவில் உள்ள யதார்த்தத்தை உலகிற்கு தெரிவிப்பதில் பாலஸ்தீன ஊடகவியலாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இதன்படி பாலஸ்தீன ஊடகவியலாளர்களை மௌனமாக்குவது காசாவில் அதிர்ச்சியூட்டும் யதார்த்தத்தை மறைக்கிறது என தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படைகள் இருபத்தி நான்கு பேரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் கமாஸ் மற்றும் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் ஆயுத குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் மற்றும் கைதிகள் முன்னாள் கைதிகள் ஆணையத்தின்படி காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீனிய கைதிகள் துஷ்பிரயோகம் மற்றும் சித்திரவதைகள் பரவலாகவும் முறையாகவும் இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.